இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர ஆசிரியர் தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே வரமாட்டேங்குது, எப்பயோ தான் வரணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் கிடையாதுங்க, இன்னொரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது என்ன சேனல் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஜாப்ஸ்ன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 1000த்துக்கு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்கும். அந்த சேனலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அதுலேயும் பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் 36,900 ரூபா சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகள்லாம் என்னென்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு நீங்கள் பயனடைங்க. அதே நம்மளுடைய Vino jobs and trending jobs ரெண்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இப்போ வாங்க நாம் பார்க்கலாம். இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. முதுகலை படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன சப்ஜெக்ட், என்ன பாடம் தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கீங்கன்னா பிஏ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். நீங்கள் பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி, அதாவது பிஎட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். இது மட்டும் கிடையாதுங்க, டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த டெட் 1 டெட் 2 வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் மென்ஷன் பண்ண கிடையாது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் பணியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த டெட் எக்ஸாம் தான் கேட்குறாங்க. அதனால் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் 36,900லேருந்து 1,35,400 ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி கேண்டிடேட்டுக்கு நீங்கள் 58 வயதுக்கு உள்ளகறீங்க, யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா பொது அதர் கேட்டகரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓசியாக இருந்தால் 53 சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இனச்சுழற்சி பிசி தான் கேட்டிருக்காங்க. அதனால் 58 இயர்ஸுக்கு உள்ளக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை? எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th mark sheet, அதே மாதிரி டிகிரி சர்டிஃபிகேட்டு, பிஎட் சர்டிஃபிகேட்டு, அதேமாதிரி ஓவரால் மார்க் ஷீட்டு எல்லாமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும். அதோட உங்களுடைய ரெசியூம் எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் அனுப்ப தேவையில்ல, நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதியான ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு காப்பி எடுத்துங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவும் ஒரு 2 காப்பி ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 7/8/2025 காலை 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கலந்து கொள்றதுக்கு வரணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போய் கலந்துக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 7/8/2025 காலை 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வர சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாளையம் மார்தாண்டம் மேல்நிலைப்பள்ளி, அரசு உதவி பெறும், NH 44, Avaraikulam, Tirunelveli 627105. இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 9443110129. இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ டெட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ரெண்டான்னு தெரியாது. இதெல்லாம் நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சந்தேகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Vino Jobs and Trending jobs எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு சேனலையும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.